நாளும் பொழுதும் கடவுளே துணையென்று வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நமது சாய்முருகா ஜோதிடம் சார்பாக வணக்கம் மனுஷன் பிறந்தா நல்லது செஞ்சா அவங்களுக்கு அதிகமா பிரிப்பரன்ஸ் கொடுப்பாங்க ஓகேவா கொஞ்சம் நமக்கு தீங்கு செஞ்சுட்டாங்க அப்படின்னாக்கா அவங்கள விட்டு விலகி இருப்பாங்க இல்லை மல்லு கட்டிட்டு நிற்போம் இது வந்து மனுஷனோட குணம் ஆனா இந்த துலாம் ராசிக்காரங்க மட்டும் எப்படிங்க நல்லது செஞ்சாலும் சரி கெட்டதை செஞ்சாலும் சரி எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கீங்க நல்லது செஞ்சுட்டான்னு சொல்லிட்டு அவனை தூக்கி வச்சுக்கிட்டும் இருக்கிறது இல்ல கெட்டதை செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலரை வந்துட்டு ஒதுக்கி வைக்கிறதும் இல்ல எப்பவுமே எல்லாரையும் சேர்த்து பிடிச்சி வாழக்கூடியவங்க முக்கியமா இவங்க பிடிச்சவங்க தப்பு செஞ்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன் அவங்களை வந்து வெறுக்கவே மாட்டாங்க அவங்களுக்கு நல்லதை கெட்டதை எடுத்து சொல்லி புரிய வச்சு அவங்களை இன்னும் அதிகமா நேசிக்க கூடியவங்க இப்போ நமக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடியவங்க ஒருத்தங்க தப்பு செஞ்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன் அவங்க தப்பு செஞ்சதுக்கு நம்ம தான் காரணம் அப்படின்னு வாழக்கூடியவங்க அது எப்படி அமாவும் செஞ்ச தப்புக்கு அம்மாவும் தானே பொறுப்புன்னா நம்ம சொல்லுவோம் ஆனா துலாம் ராசிக்காரங்க மட்டும் எதாவது தெரியுமா சொல்லுவாங்க இப்போ நான் விரும்பின பொண்ணு நான் விரும்பின பையன் தப்பு பண்றாங்க அப்படின்னாக்க அவங்களுக்கு நான் ஏதோ வந்துட்டு குறை வச்சிருக்கேன் அப்படி நினைக்கூடியவங்க ஒருவேளை துலாம் ராசிக்காரர்கள கல்யாணம் பண்ணிக்கீங்களா ஒருவேளை துலாம் ராசி அன்பர்களை லவ் பண்றீங்களா கேட்டிங்கன்னா அணுவ அவங்கள ரசிச்சு வாழுவாங்க உங்களுக்கு வந்து ரொமான்ஸ் பண்றதை வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாக்கா இவங்க அவங்களுக்கு வேற லெவல்ல கம்பெனி கொடுப்பாங்க சோகம் மருந்து வாழ்நாள் முழுக்க கடைசி காலகட்டத்துல கூட நீங்க நிம்மதியா வாழ்றதுக்கு இவங்க பொறுப்பேற்றுப்பாங்க எல்லா விதத்திலையும் உங்களுக்காக மட்டுமே யோசிச்சு வாழ்க்கையை வாழக்கூடியவங்க அந்த துலாம் ராசிக்காரன் இப்படி இருக்கக்கூடிய துலாம் ராசிக்கு எல்லா இடங்கள்லயும் ஏங்க அசிங்கம் அவமானங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்குன்னு கேட்டீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா இந்த ஆன்புதான் காரணம் தப்பு பண்ணவங்களையும் ஒதுக்க மாட்டாங்க நல்லது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தூக்கி தலைமலை வச்சுட்டு கொண்டாட மாட்டாங்க எப்பவுமே நேர்மை நீதி நியாயம் இந்த ஆட்களை கூட்டிட்டு பஞ்சாயத்துக்கு போனீங்கன்னா வச்சுக்கோங்களேன் உங்க மேல தப்பு இருந்தா இவங்கள கூட்டிட்டு போகாதீங்க ஏன்னா வசம மாட்டிப்பீங்க வச்சு செஞ்சு விட்டுருவாங்க ஏன்னா ஊருப்பட்ட தப்பு உம்மால வச்சுக்கிட்டு என்னை வந்து நீ பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆப்போசிட் ஆளுங்களுக்கு சேர்த்து வச்சு கும்மு கும்னு கும்மிடுவாங்க வாரவச்சமே பார்க்க மாட்டாங்க சொந்தமோ பந்தமோ கூட பிறந்தவங்களும் பெத்தவங்களை யாரா இருந்தாலும் தப்பு பண்ணக்க தட்டி கேட்கக்கூடியவங்க இவங்க நம்ம சொல்ற விஷயம் எல்லாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு பொருந்தி போச்சுனாக்கா நிச்சயமா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க அது நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இன்னும் அடுத்தடுத்த கால் செய்யறதுக்கு கொஞ்சம் பாசிட்டிவா இருக்குங்க சோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில கரெக்ட் தான் பாப்பா நீ சொல்றது கரெக்ட் தான் நான் அப்படிதான் இருக்கேன் அது வந்து என்னால மாத்திக்க முடியல அது பிறவி குணம் என்ன பண்றது ஏமாத்தனா ஏமாத்திட்டு போறாங்க கடவுளை எனக்கு கொடுப்பாரு கடவுள் பக்தி அதிகம் கொண்டவங்க ஆன்மீகவாதிங்க அப்படின்னாக்க துலாம் ராசிக்கார்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க நிறைய ஆன்மீகத்தை நம்ப கூடியவங்க துலாம் ராசிகர்கள் தான் இருப்பாங்க ஒரு கோயில்ல வந்து பாத்தினாக்கா அதிகபட்சம் வந்துட்டு பக்தர்கள் இருக்காங்க அப்படின்னாக்கா அதுல அதிகபட்சமா துலாம் தான் கியூ கட்டி நிற்பாங்க முக்கியமா கடவுளுக்கு பயந்து வாழ்க்கையை நடத்தக்கூடியவங்க இப்போ நம்ம தலைப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன போட்டிருக்கோம்னா துலாம் ராசிக்கு துலாம் ராசி எதிர்த்தால் மரண நிச்சயம் நூறு சதவீதம் அதுவும் யம பெருமானையே எதிர்த்து நிக்க கூடிய மகாசக்தி படைச்சவங்க துலாம் ராசிக்காரங்கன்னு போட்டிருக்கேன் என்னம்மா நீ வேற இவ்வளவு பில்டப் கொடுத்து வச்சிருக்க யாருக்காவது தெரிஞ்சா அவ்வளவுதான் சிரிச்சு புடுவாங்க அப்படின்லாம் ஒரு சிலர் இப்ப நினைப்பீங்க அப்படிலாம் கிடையாதுங்க நான் அடிச்சு சொல்றேன் உங்கள அடிச்சு சொல்ல உறுதியா சொல்றேன் அந்த அளவுக்கு மகா சக்தி படைச்சவங்க இப்ப யமபெருமான் வரானு வச்சுக்கோங்களேன் நீங்க வந்துட்டு நேர்மையா இருக்கீங்க நல்ல விஷயம் செஞ்சுட்டு இருக்கீங்க நிறைய பேருக்கு உதவி செய்யறீங்க அதாவது பாவம் பாக்குறதும் நீங்கதான் நியாய திரும்பம் பாக்குறதும் நீங்கதான் நீங்க நல்ல வழியில நடந்து வாழ்க்கைய வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க யாருடைய சொத்தையும் அபகரிக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு உங்க சொத்துக்களை மத்தவங்களுக்கு கொடுத்தும் வாழ வச்சுட்டு இருக்கீங்க இப்போ கடைசி கட்டத்துல உங்களை வந்து கூட்டிட்டு போக யமபெருமான் வந்தாலையும் அவரே தயங்கி தான் உங்களை கூட்டிட்டு போவாருன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ மகாசக்தி படைச்சவங்க தானே நீங்க அப்படி ஒரு கடைசி காலகட்டத்துல கூட யமபெருமான்கிட்டயும் நீங்க வந்து போராட மாட்டீங்க என்னப்பா வந்துட்டியா என்ன இன்னும் கொஞ்ச நாள் இருந்து ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு நல்லது பண்ணிட்டு போலாம்னு நினைச்சேன் சரி ஓகே எனக்கு நீ கொடுத்த டைம் அவ்வளவுதான் போல என்னால முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியா செஞ்சுட்டான்ப்பா ஏதோ தப்பு தண்டா பண்ணிருந்தனாக்கா மன்னிச்சுடு அப்படின்னு அவங்க கூட போகக்கூடிய அளவுக்கு நல்லவங்க எப்படி வாழ்றான் பாரியா எப்படி இருக்கான் பாரியா மனுஷ அந்த குணம் தான் சார் கடவுள் அப்படின்னு சொல்ல வாழும் கடவுள் அப்படின்னாக்க தொழாம் ராசிக்காரங்கள சொல்லலாம் சரி பாப்பா நீ சொல்றதெல்லாம் ஓகே பரவாயில்ல நல்லாதான் இருக்கு கேட்கறதுக்கு சரி இதெல்லாம் ஏன் அப்படி சொல்லிட்டு இருக்க இதை தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க இல்லையா அதாவது நம்மளை பத்தி முதல்ல நமக்கு தெரிஞ்சா மட்டும்தான் அடுத்த நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாத்தையும் சமாளிக்க முடியும் ஆனா துலாம் ராசியுடைய பிளஸும் அதுதான் மைனஸும் அதுதான் நடக்கிறத நடக்கட்டும் பாத்துக்கலாம் கடவுள் தோண இருக்காரு எனது பத்து ரூபா அன்னைக்கு போயிடுச்சா பரவாயில்ல கடவுள் கொடுப்பாரு இப்படி எல்லா விதத்துக்கும் கடவுளை கை காட்டிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க தப்பு கிடையாது நல்ல விஷயம்தான் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் சாமர்த்தியமா இருக்கணுங்க ஒரு சில விஷயங்கள்ல நீங்க நாசுக்கா இருக்கணுங்க ஒரு சில விஷயங்கள்ல மத்தவங்களை நீங்க புரிஞ்சுக்கணுங்க ஒரு சில தப்பு தண்டாங்க பண்றவங்களை வந்துட்டு கொஞ்சம் தள்ளி வைக்கணுங்க புரியுதுங்களாங்க வாங்க அது என்னன்னு நான் சொல்றேன் அதுக்கு முன்னாடி துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு தெய்வத்துறை அனுகிரகம் தேவைப்படுது வாழ்நாள் முழுக்க இவரை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்க நிறைய விஷயங்கள்ல வெற்றி பெறலாம் யாருங்க அவரு துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்நாள்ல நிறைய நாட்கள்ல முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கு பயன்படுத்தணுங்க தூங்கும் போதும் சரி கண் விழிக்கும் போதும் சரி முருகா முருகா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நாமத்தை மனமுருகி நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும் அது மட்டும்தான் உங்களுக்கு நிறைய கெட்ட விஷயங்கள்ல இருந்து தற்காத்துக்கிறதுக்கு வழிவகுக்கும் என்னப்பப்பா சொல்ற அப்படின்னா போயின கெட்டது நடந்துற போது அதெல்லாம் பாத்துக்கலாம் போ அப்படின்னு இப்ப நினைப்பீங்க அப்படிலாம் கிடையாது வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயம் இல்லை அந்த வேலை வந்து ஆயுதமா வச்சிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு சாத்தியம்ங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியாது எத்தனை நாட்கள் ஒரு சொல் தாங்க முடியாம உட்காந்து அழுதுருக்கீங்க இருக்கீங்க ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் சும்மாலாம் சொல்லக்கூடாதுங்க துலாம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப இலகன மனசு அடிச்சுன்னா வாங்கிப்பாங்க ஆனா சொல் பொறுக்க மாட்டாங்க இந்த வீடியோ இந்த தருணத்துல உங்களுக்கு மனசுக்கு வலிமை வேணும் யார் என்ன சொன்னாலும் அதற்கெல்லாம் உங்களுக்கு வந்து கண் கலங்காம இருக்கணும் மனம் கலங்காம இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா வழிபாடு தாங்க உங்களுக்கு மனசுக்கு திடம் மனசுக்கு உறுதியை கொடுக்கூடியவர் இவர் தான் சோ இந்த வீடியோ பத்தி பார்க்கக்கூடிய இந்த தருணத்தை சொல்லுங்க ஓம் முருகப்பெருமனை போற்றி போற்றி முடிஞ்சதுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிடுங்க அந்த அவருடைய நாமத்தை பதிவிடுறப்போ ஒரு பெயர் ஊர் உங்களுடைய மிகப்பெரிய வேண்டுதல் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் திருமணம் நடக்கணும் எனக்கு வேலை கிடைக்கணும் என்னுடைய பணம் திரும்ப வரணும் இந்த மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு வேண்டுதல் இருக்கும் இல்லையா அது ரொம்ப கடவுள்கிட்ட வந்துட்டு திரும்ப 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 வேண்டக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா அதை வந்துட்டு குறிப்பிடுங்க ஏன்னு சொல்றேன் மற்ற அன்பர்களுக்கும் ஒரு ரிகஸ்ட் வச்சுக்கிறேன் அந்த மாதிரி பக்தர்கள் யாராவது அதாவது அன்பர்கள் வந்துட்டு நீங்க வந்து கடவுள்கிட்ட வேண்டுதலை வச்சு அந்த மாதிரி பதிவிடுறீங்க அப்படின்னாக்க ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அன்பு பாராட்டக்கூடிய விதத்துல ஒரு லைக் போடணுங்களேன் சோ அந்த லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்காக நீங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னு அர்த்தம் புரியுதுங்களா சோ அப்படி உங்களுடைய கஷ்டங்களை வெளியே சொல்லக்கூடாது ஸோ நம்மளோட வேண்டுதல் வந்து வெளியே சொன்னா பழிக்காது அப்படிங்கறதெல்லாம் கிடையவே கிடையாது உங்களோட வேண்டுதலை வந்து வெளியே சொல்றது அப்படின்னாக்க உங்களுக்காக வேண்டக்கூடிய அன்பு உள்ளங்கிட்ட சொல்லுங்க உங்களுக்காக அவங்க வேண்டுறப்போ அது வந்து விரைவில் நடக்கும் கூடிய விரைவில் அவங்க கைக்கு வந்து சேரும் புரியுதுங்களா சோ அது ஒரு புறம் இருக்கட்டும் எல்லா விதத்திலையும் நேர்மை நீதி நியாயம் என்னுடைய உயிரே போனாலும் சரி நீதி பக்கம் நின்னு வாழ்க்கையை வாழக்கூடிய துலாம் ராசிக்காரங்களே நீங்க யாரு உங்களுடைய குணம் என்ன உங்களுடைய பிளஸ் என்ன உங்களோட மைனஸ் என்ன இது தெரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சுக்கிட்டுனாவே நிறைய விதங்கள்ல நீங்க வந்து என்ன சொல்றது பாதிக்கப்படாம உங்களை பாதுகாத்துக்க முடியும் சோ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நேர்மையும் நீதியும் தன் உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடிய உங்களுக்கு வசிகர குணம் இருக்கு உதவக்கூடிய கரங்கள் இருக்கு சமாதானத்துக்கு தூதுவரா இருப்பீங்க இனிமையா பேசுவீங்க இளமையா இருப்பீங்க முக்கியமா ஒரு குழு தலைமையை தாங்கி நடத்தக்கூடிய பண்பு பெற்றவங்க சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க அப்படின்னாலையும் இவங்களுடைய ஒருத்தருடைய குணம் இவனுடைய பேச்சு அப்படி இருக்கும் எல்லாத்தாலையும் அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இந்த ஒத்த தலை பக்கம் திரும்பும் நீங்க பேசுறத கேட்டுக்கிட்டே இருப்பாங்க முக்கியமா துலாம் ராசிக்காரங்க ஒருத்தங்க வந்து பேச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா நமக்கு வந்து தைரியம் வந்துரும் அவங்க வந்து உங்களுக்கு துணையா வராங்களோ வரலையோ அவங்களுடைய பேச்சு வந்து பாத்தீங்கன்னாக்க எல்லாத்தையும் சாதிக்கிறதுக்கு ஒரு தூண்டுதலா நிற்கும் காதல் விஷயத்துல வந்து துலாம் ராசிக்காரர்கள் அப்படி அல்டிமேட்டா பண்ணுவாங்க நேர்த்தியா இருப்பாங்க இந்த எக்ஸ்ட்ராவ வந்துட்டு பில்டப் குடுக்கிறது இந்த மாதிரி விஷயம் கிடையாது இயற்கையா எந்த விஷயம் இருந்தாலும் அதை ரொம்ப நேசிக்கூடியவங்க சொல்ல போனாக்க இந்த கொடுத்து சிவந்த கரங்கள் அப்படின்னாக்கா துலாம் ராசிக்காரல சொல்லலாம் நிறைவா வாழ்க்கையை வாழும்னு நினைக்கூடியவங்க இப்படிப்பட்டவங்களை ஒரு சில விஷயங்கள்ல தடுமாறி போறது காரணம் அந்த அன்பான விஷயம்தான் துலாம் ராசி அப்படின்னாவே இது ஒரு காற்று ராசி இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் அந்த காத்து மாதிரி கலந்து இனிமையா பழகுவாங்க தோட்டத்திலையும் சரி அழகுலையும் சரி கவர்ச்சியும் உடையவங்க தான் நடை உடை பாவனைகள்ல மற்றவங்களை வந்து தன்மையை கொண்டு ஈர்க்கக்கூடியவங்க முக்கியமா துலாம் ராசி அந்த ஆண்களா இருந்தீங்க அப்படின்னாக்க பெண்கள் வந்து நிறைய பேர் வந்துட்டு ஈர்க்கக்கூடிய உங்ககிட்ட இருக்கும் அதனால தவறான நினைக்க வேண்டாம் உங்களை வந்து மத்தவங்களுக்கு பிடிக்கும்ன்றதான் நான் சொல்றேன் பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கும் அப்படிதான் உதவக்கூடிய கரங்கள் அப்படின்னா பேருடைய இன்ப துன்பங்கள்ல ஆத்மாத்மா பங்கு இருப்பாங்க சந்தோஷமான ஒரு விஷயத்துல ரொம்ப சந்தோஷமா கலந்துப்பாங்க அதுவே துக்கமான ஒரு விஷயம் அப்படின்னாக்க இவங்க வந்தாங்க அப்படின்னாக்க அது துக்கம் மறைஞ்சு போகக்கூடிய அளவுக்கு நம்மளால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களுடைய சோகத்தை மறைக்கிறதுக்கு பாடுபடுவாங்க அந்த வசிகர தன்மையை வந்து பாத்தீங்கன்னா எந்த விதத்துலயும் தப்பா பயன்படுத்த மாட்டாங்க கல்யாணத்துக்கோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு போறாங்க அப்படின்னாக்கா மொய் செய்யற விஷயத்துல இந்த சொந்த பந்தம்ன்ற விஷயத்தான் பார்க்க மாட்டாங்க தன்னுக்கு கடனாவே இருந்தாலும் சரி கடன் வாங்கி கூட தன்னை சம்மந்தப்பட்டவங்கள சந்தோஷம் வச்சுக்கிறதுக்கு அந்த மொய் இந்த சீர் செய்யறதுல வந்து பாத்தீங்கன்னாக்க அடிச்சுக்கிறதுக்கு ஆளை கிட்ட கன் மாதிரி பண்ணுவாங்க முக்கியமா ஏதாவது உதவி அப்படின்னு சொல்லிட்டு யாராவது வந்து நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் உதவியே யாரும் கேட்காட்டியும் கூட இவங்களா ஒரு கண் கூட பாக்குறாங்க ஒருத்தவங்க வந்து முடியாம இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு தன்னுடைய எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு உதவி செய்வாங்க பத்து பேர்கிட்ட போய் கையேந்தியாவது அதை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க முக்கியமா இவங்க கிட்ட யாராவது பசிக்குதுன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் போதும் போதும்ன்ற அளவுக்கு அவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு தன்னுடைய கையால கொடுத்தோ இல்ல கூட்டிட்டு போயிட்டு கடையில வாங்கி கொடுத்தோ சாப்பிட்ட வச்சு அழகு பார்க்கக்கூடியவங்க தான் இருப்பாங்க அதே மாதிரி தன்னை ஒருத்தவங்க வந்து அன்பு வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக எத்தனாயிரம் கிலோமீட்டர் தூரம் இருந்தாலும் சரி அட்டன் செகண்ட்ல வந்து நிப்பாங்க அதே மாதிரி ஒருத்தவங்க பாதிப்புல இருக்காங்க தான் நேசிச்சவங்க வந்து பாதிப்புல இருக்காங்க அவங்க கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே அவங்களை வந்து தட்டி கொடுத்துக்கிட்டே பக்கம் வந்து நின்றுவாங்க எப்பவுமே தான் நேசிக்கூடியவங்க பக்கத்திலே இருக்கணும்னு சொல்லிட்டு அடிக்கடி அவங்கள வந்துட்டு கேர் பண்ணிக்கிட்டே இவங்க இவங்கதான் முக்கியமா இந்த கலியுகத்துல இந்த சமூகத்துல ஏதாவது கெட்ட விஷயம் வந்துட்டு நம்ம குடும்பத்தையோ நம்மளுடைய சம்பந்தப்பட்டவங்களையோ பாதிச்சிருமா அப்படின்ற விஷயத்துல தொல்லாம வந்துட்டு ரொம்ப துடிப்பா இருக்கும் சமாதான தூதுவர சூழ்நிலைய சிறப்பான பேச்சு திறன் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் பேச்சுனாலேயே சமரசம் பண்ணிடுவாங்க தீராத பிரச்சனை கூட நொடி பொழுதுல தீர்கூடிய வல்லமை பெற்றவங்க தொல்லாம ராசிக்காரங்க ஒரு ரெண்டு தரப்பு வந்து அடிச்சுக்குது அப்படின்னாக்க இவங்க போய் அங்க ரெண்டு தரப்பையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்து வா மாமாச்சான் தோள் மேல கை போட்டு போகக்கூடிய அளவுக்கு சமாதானப்படுத்தி விட்டுருவாங்க அட விடுங்க பாத்துக்கலாம் நீங்க வந்து இப்ப நாளைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும் உங்களுக்கு அவங்கதான் வரணும் அவங்களுக்கு தான் வரணும் நீங்க இல்லாட்டி அவங்களால முடியுமா அவங்க இல்லாட்டி நீங்க முடியுமா அப்படியே அவர் பேசுறப்போ உங்களுக்கு வந்து சிந்திக்கிறதுக்கு டைம் இருக்காது அந்த சிந்திக்கிறதுக்கான டைமே வந்து பாத்தீங்கன்னாக்கா டக்குன்னு முடிவு விடுங்க பரவாயில்ல அட வாங்க வாங்க அப்படின்ற மாதிரி சமாளிக்கிறதுல துலாம் ராசி அடிச்சுக்கிறதுக்கு ஆளு இல்ல இவங்க இருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த இடம் கலகலப்பா இருக்குங்க ரொம்ப பேசக்கூடிய இவங்க இனிமையா பேசுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த வயதுலயும் மற்றவங்களை விட இளமையா துள்ளலோட இருப்பாங்க அமைதியா இருப்பாங்க இனிமையா பேசுவாங்க பேச்சின் மூலம் மற்றவங்களை குக்கி போட்டு தான் பக்கம் இழுக்கறதுல ஈட்டிக்காரங்க நெகட்டிவா பேசுற விஷயம் வந்து இவங்களுக்கு எப்பவுமே பிடிக்காது அதே மாதிரி ஒருத்தவங்களை வந்துட்டு தேவையில்லாத வார்த்தைகளால் வசப்பாடுறது சாபம் விடுறது இந்த மாதிரிலாம் விஷயத்த பார்த்தாலே அதில் காதலை கேட்டால அந்த இடத்த விட்டு ஓடியே போயிடுவாங்க அதே மாதிரி இவங்க ரொம்ப அமைதி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவங்க கிட்ட யாராவது குரலை வசதி பேசினாங்க வச்சுக்கோங்களேன் ஒரே லுக்கு தான் அவங்க காலி இவங்களுக்கு கோபப்பட தெரியாதெல்லாம் இல்லைங்க அந்த கோபம் வேண்டாம் அப்படின்னு யோசிப்பாங்க குழு வந்து தலைமை தாங்கி நடத்தக்கூடிய பண்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா ஒரு ஊர் கூடி தேர் இழுக்கிறதுல கெட்டிக்காரர்கள் அப்படின்னாக்கா இந்த துலாம் ராசி சொல்லலாம் ஏழை பணக்கார அப்படின்னு எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம எல்லார்கிட்டையும் எளிமையோட பழகிறது எல்லாருடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்கறது இவங்கதான் இந்த அகம்பாவம் அகங்காரம் ஆணவம் இதெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு சுத்தமா கிடையாதுங்க தன்னுடைய குடும்பம் கூழு மொழி இனம் மாதிரிலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா உயிரியும் கொடுக்கூடிய அளவுக்கு ஆஹ் என்ன சொல்றது அன்பும் பாசமும் தன்னோடது அப்படிங்கிற ஒரு உரிமையோடதான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க இவனுடைய நேர்மை யாராவது சந்தேகப்பட்டு பேசினான்னு வச்சுக்கோங்களேன் அது இவங்களால தாங்கிக்கோ முடியாது சுனாமி மாதிரி பொங்கி எழுந்துருவாங்க முக்கியமா தாங்களை யாராவது விமர்சிச்சாங்க அப்படின்னா அது வந்து இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது இவங்களுக்கு தான் தாங்கக்கூடிய சக்தியே கிடையாது ஏன்னா எல்லா விதத்துலயும் வந்துட்டு நல்லதை மட்டுமே நினைச்சுக்கிட்டு நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய இவங்களை யாராவது தேவையில்லாத வார்த்தைகளால பேசுறப்போ ரொம்ப வந்து மனசொடைஞ்சு போயிடுவாங்க அதே மாதிரி அதுக்கெல்லாம் வந்து பதில் கொடுக்கணுன்ற அவசியம் உங்களுக்கு கிடையாதுன்றத ரொம்பவே புரிஞ்சுக்கிட்டு அது வந்து உதாசீனப்படுத்திட்டு அடுத்த வேலையை பாத்துட்டு போயிட்டே இருப்பாங்க சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் சொன்னோம் இல்லையா துலாம் ராசிக்காரங்க ஒரு இடத்துல இருக்காங்க நம்ம முன்னாடி சொன்ன மாதிரிதான் ஆயிரம் பேர் இருந்தாலும் அந்த ஆயிரம் பேர்ல மற்ற தலைகளை எல்லாத்தையும் இந்த தலை பக்கம் திருப்புற அளவுக்கு இவங்களுடைய செயல்பாடு இருக்கும் பேச்சு இருக்கும் சுட்டித்தானங்க புரியுதுங்களா தன்னை ஒருத்தவங்க பாக்குறாங்க அப்படின்னாக்க தன்னோட பேச்சு வந்துட்டு அவங்க கேட்கக்கூடிய அளவுக்கு உட்கார்ந்து பேசக்கூடியவங்க அதே மாதிரி நியாயத்தை பேசக்கூடியவங்க மத்தவங்களை சொகுசா வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க தவிர்த்து இவங்க வந்துட்டு சொகுசா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க இருந்தா சொகுசா இருப்பாங்க இல்ல அப்படின்னாக்க தரையில படுக்கிறதுக்கும் தயங்காதவங்கதான் அந்த துலாம ராசிக்காரங்க காதலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா காதல் செய்வாங்க வாழ்க்கைய வந்து இயல்பா வாழணும்னு நினைப்பாங்க தன்னுடைய காலம் முழுக்க காதல்ச்சிக்கிட்டே இருப்பாங்க சுக்கர பகவானுடைய ஆதிக்கம் இவங்க கிட்ட இருக்கிறதுனால லவ் அண்ட் ரொமான்ஸ் அப்படிங்கிறது சொல்லிக்கவே வேணாம் அப்படி இருக்கும் மேலும் குரு பகவானுடைய அருள் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு எப்பவுமே இருக்கிறதுனால நிலபல யோகமும் அதாவது சொத்து சேர்க்கையும் புத்திர பாக்கியமும் எப்பவுமே உண்டுங்க சுக்கர பகவானுடைய ஆட்சி வந்துட்டு இவங்க ராசியில் இருக்கிறதுனால நட்பு வட்டாரம் நல்ல விதத்துல இருக்கும் காதல் கைகூடி வரும் திருமணம் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கும் குழந்தை பாக்கியம் சரி தாம்பத்திய உறவும் சரி எல்லா விதங்கள்லயும் இவங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க நம்ம கூட வந்து சொல்ல கேள்வி போட்டிருப்போம் மற்றவங்க ஏன்னா ஒருத்தர் நல்லா பழைக்கிறோம்னாக்கா அவனுக்கு என்னப்பா பகவான் உச்சத்தில் இருப்பான் போல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அது வந்து துலாம் ராசிகளுக்கு இயல்பாவே இருக்கு ஸோ எல்லாத்துலேயும் நல்லா தான் இருக்கீங்க ஆனால் எந்த இடத்துல தோட்டு போறீங்கன்னு தான் நான் ஏதாவது முன்னாடி சொன்னதா அன்பு மட்டும்தான் அந்த அன்பு வந்து யார் மேல வைக்கணும் நம்ம வைக்கக்கூடிய அன்பு வந்து அவங்களுக்கு தகுதியானதா அப்படின்னு யோசி வைங்க எந்த வேலையை செஞ்சாலும் சரி இவங்க வந்து ரொம்ப நேர்த்தியாகவும் திருத்தமாகவும் நிதானமாகவும் அழகாகவும் சிறப்பாகவும் செய்யக்கூடியவங்க அறகுறையா வேலை செய்யறது அப்படின்னு துலாம் ராசிக்கு எப்பவுமே கிடையாது அழுக்கா இருக்கிறது குப்பையா இருக்கிறது இந்த மாதிரியான இடங்களை வந்துட்டு தானே இறங்கி வேலை செய்யக்கூடியவங்க சுத்தம் பண்ண வச்சுக்கக்கூடியவங்க துலாம் ராசிக்கு பொறுத்த வரைக்கும் குழந்தைகளை வந்து ரொம்ப குழந்தைகளுடைய குழந்தைங்களுடைய ஆதிக்கத்துலதான் வீட்டுல வந்துட்டு இவங்க வாழ்க்கையை நடத்துவாங்க முக்கியமா குழந்தைகளுடைய அந்த விளையாட்டு இருக்கு இல்லையா மண் மண்ணுல விளையாடுறது தூசி தண்ணீர் இந்த மாதிரியான விஷயங்கள்ல விரல் நுனியில கூட படுறத கூட விரும்ப மாட்டாங்க குழந்தை வந்து அப்படி பார்த்துப்பாங்க இந்த தங்கத்தட்டில் வச்சு தாங்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா இமைக்குள்ளே வச்சு பாத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா அதெல்லாம் வந்துட்டு துலாம் ராசிக்காரங்க தன்னோட குழந்தை மேல அவ்வளவு வந்து அஹ் உயிர வச்சிட்டு இருப்பாங்க மற்றவங்களாம் அப்படி இல்லையா அப்படின்னாக்கா துலாம் ராசி ஓவர் டூட்டினே வச்சுக்கோங்களேன் முக்கியமா துலாம் ராசியில சேர்ந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் நீதி நேர்மையோ மூச்சா தான் பிறந்திருப்பீங்க உயிரே போனாலும் சரி அநியாயமா பேசுறதோ அநியாயமான விஷயங்களுக்கு அணை போறதோ இவங்களுக்கு கிடையாது அதை எதிர்த்து போராடக்கூடியவங்களும் இவங்களதான் இருப்பாங்க நன்மைகளை இழக்காத நீதிக்கு குரல் கொடுக்கக்கூடியவங்க சிலரால இதன் காரணமா கெட்ட பேரும் வாங்கியிருப்பீங்க அதெல்லாம் வந்து நீங்க பொருட்படுத்தவும் மாட்டீங்க நியாயத்துக்காக குரல் தான் இந்த துலாம் ராசியோட பெண்கள் வந்துட்டு ஓவர்டு பாத்துட்டு இருப்பீங்க மேலும் இந்த லக்னத்துல பிறந்தவங்க எப்பவுமே நிறைவான வாழ்க்கையை வாழுவீங்க உங்களுக்கு பொருத்தமான ராசின்னு பார்த்தோம்னாக்கா அமைதியான ராசினா கன்னி ராசி ஆக்ரோஷமான ராசின்னு பார்த்தோம்னாக்கா விருச்சிக ராசி இடையில அந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குணத்திலயும் சரி செயல்பாடுலையும் சரி அமைதி இருக்குமே தவிர்த்து வேகம் இல்லாம இருக்காது சுக்கரோட ஆதிக்கத்துல பிறந்திருக்கிறதுனால எப்பவுமே தன்னை சுத்தி இருக்கக்கூடிய உலகம் வந்து ரொம்ப இன்பமா இருக்கணும் தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் எல்லா விதங்கள்லயும் நல்லது மட்டுமே நடக்கணும் அவனுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறணும்னு சொல்லிட்டு பாடப்படக்கூடிய துலாம் ராசிக்காரங்களே இப்படிப்பட்ட உங்களுக்கு ஏங்க யாரும் வந்துட்டு உங்களை புரிஞ்சுக்காம போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எனக்கு யோசனையா இருக்கு எல்லாத்தையும் சரி செஞ்சிருவோமே யார வச்சு சரி செய்ய போறோம் பெருமானை வச்சு சரி செய்ய போறோம் போர்க்கடவுள் போராட்ட குணம் கொண்டவங்க மனசுக்கு வலிமைக்கும் இவருக்கு அடிச்சுக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது எப்பேற்பட்ட விஷயத்தையும் சர்வசாதாரணமா கடந்து போகக்கூடிய கடவுளுடைய துணையை உங்களுக்கு வந்து நான் ஜோடி சேர்த்துருக்கேன் உங்களுக்கு பெருமான கெட்டியா புடிச்சுக்கோங்க உங்களால முடிஞ்சப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பழனிக்கு போயிட்டு அவரை தண்டாயுதபாணியை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க சகலமும் நல்லதாவே நடக்கும் அவ்வளவுதாங்க துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய துன்பங்கள் விலகி போக இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு துணையா இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ பத்தி தூரம் முடிச்சுக்கிறேங்க நம்மளுடைய வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சதுனாக்க வீடியோ லைக் பண்ணுங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னைக்கும் என்னைக்கும் உங்களுக்கு நல்ல நாளாவே அமையட்டும் சொல்லி நானும் கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய்முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இன்னும் கூடுதல் தகவல் ஏதாவது தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பழங்க தனிப்பட்ட ஜன பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க வாழ்க வளமுடன்